கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்கள் மாடி தோட்டத்தை பார்த்திங்கன்னா ஒரே நிறைய தொட்டிகள் வச்சுருந்து அதிலேருந்து பார்த்திங்கன்னா வெறும் புல் செடியாகவும் முளைச்சிருந்தது, காட்டு செடி இப்படி முளைச்சிருந்ததுங்க. அதை தான் இந்த வாரத்தில் நான் நல்லா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த அவரை வந்து சரி கீழே போட்டுடலாமே அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக அருமையாக வளர்ந்துட்டுருக்கு. சரி அதுக்கு ஒரு கொடி மாதிரி கட்டுவோன்னு சொல்லிட்டு இந்த ஏணிப்படி மாதிரி இருக்கிற இந்த இதில் மாடிப்படியோட படியில் இதை கட்டி விட்ருக்கேங்க. அது கொஞ்சம் வளர்ந்துட்டே வருதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழை மரம் வந்து நல்லா வளர்ந்துட்டுருக்கு. அதுக்கு களையெல்லாம் எடுத்து அந்த தொட்டியும் நீட்டாக வச்சுருக்கேங்க. அப்புறம் மருதாணிய செடி அடுத்து பார்த்திங்கன்னா இதில் இப்போதைக்கு எதுவும் போட்டு வைக்கலை. ஆனால் இனிமேல் ஏதாவது போடணும். இது நம்ம கீழே தொட்டி வைக்கும்போது பார்த்திங்கன்னா செங்கல் வந்து தண்ணி போகிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வச்சுட்ருக்கோங்க. அதனால் இந்த தண்ணி மழை தண்ணி படும்போது அது தேங்காமல் நம்ம வாய்க்கால் ஓரமாக போய் அதை அப்படியே தண்ணி தேங்காமல் பார்த்துக்குறோங்க. அதனால அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அமைப்பாக இதை வச்சுருக்கேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சளை செடி, அப்புறம் இது டேபிள் ரோஸு, கற்பூரவள்ளி இதெல்லாம் வச்சுருக்கிறேங்க. ஓரளவுக்கு இந்த இடத்த நான் வந்து நீட்டாக வைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஆமாம், அடுத்து மழை காலன்றப்ப அடிக்கடி மழை பெய்யும். அப்போ ரொம்ப புல் செடி அதெல்லாம் இருந்தால், வேஸ்ட்டு செடியெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம இடமே ரொம்ப பார்க்க நல்லா இருக்காது. இப்போதைக்கு மழை காலம் தொடங்கினதுனால நல்லபடியாக இதை வச்சுருக்கேன். அடுத்து இந்த இதில் எப்படி இதில் ஏதாவது செடி போட்டு ஏதாவது வளர்க்கணுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செடிகளும் இருக்குது. இதையும் நான் வந்து நல்லா நீட்டாக எல்லா களை செடியும் எடுத்து வச்சுருக்கிறேங்க. சரிங்க, அப்பப்போ டைம் கிடைக்கும்போது நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தை இது மாதிரி சுத்தப்படுத்தி மழை காலத்தில் வந்து தண்ணி தேங்காமல் நம்ம வீட்டையும் பாதுகாத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.